சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜை நவம்பர் 16ஆம் தேதி துவங்கி நடந்து வருகிறது. இதுவரை 22 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சாமி ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளனர். டிசம்பர் 26ஆம் தேதியுடன் சபரிமலை மண்டல பூஜை நிறைவடைய உள்ளதால் இனி வரும் நாட்களில் இன்னும் அதிகமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் சபரிமலை வர முடியவில்லையே என ஏங்கும் பெண்கள் வீட்டில் இருந்தபடியே சபரிமலையில் நடக்கும் நிகழ்வுகளை கண்ணார கண்டு தரிசிக்கும் வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்காகவும் சபரிமலை வரும் பக்தர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காகவும் புதிய ஏற்பாடு ஒன்றை செய்வதற்கு தேவசம் போர்டு முடிவு செய்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில் பற்றியும் அங்கு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் பாரம்பரிய நடைமுறைகள், விரத கட்டுப்பாடுகள் குறித்து அனைவருக்கும் தெரியும். ஆனால் சபரிமலையில் நடைபெறும் பூஜைகள், நடை திறப்பு மற்றும் அடைக்கும் நேரத்தில் செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள், பக்தர்களின் வசதிக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள், சபரிமலையில் நடைபெறும் உற்சவங்கள் பற்றிய விவரங்கள் பெரும்பாலானவர்களுக்கு தெரிவது கிடையாது. இப்படி பலருக்கும் தெரியாத விஷயங்கள் சபரிமலைக்கு என்று இருக்கும் அதிகாரப்பூர்வ இணையத்தில் அவ்வப்போது பகிரப்பட்டு வருகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு என்று https://sabarimala.kerala.government.in/ என்ற பிரத்யேக இணையதளம் உள்ளது. இதில் சபரிமலையில் நடக்கும் பூஜைகள், சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, சபரிமலை வருபவர்களுக்கான வழிகாட்டும் விஷயங்கள், பக்தர்களின் அவசர பயன்பாட்டிற்கு தேவைப்படும் அவசர உதவி எண்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த இணையதளம் தமிழ், ஆங்கிலம், மலையாளம், கன்னடம், ஹிந்தி, தெலுங்கு ஆகிய 6 மொழிகளில் பயன்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இணையத்தின் வழியாகவே சபரிமலை தரிசனத்திற்கான டிக்கெட்டையும் புக் செய்ய முடியும். இருந்தாலும் இது பலருக்கும் தெரியாது. இதனால் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலை போன்றே சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு என்று பிரத்யேக டிவி சேனல் ஒன்றை பக்தர்களின் வசதிக்காக விரைவில் துவங்க திருவிதாங்கூர் தேவசம் போர்டு திட்டமிட்டுள்ளது. திருப்பதி தேவஸ்தானத்தின் டிவி சேனலான ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி சேனல் திருப்பதி மற்றும் திருமலையில் நடக்கும் உற்சவங்கள், பூஜைகள், உற்சவருக்கு நடக்கும் அபிஷேகங்கள், ஏழுமலையானுக்கு நடக்கும் வருடாந்திர பிரம்மோற்சவ நிகழ்வுகள், சாமி வீதி உலா போன்றவை பக்தர்களின் வசதிக்காக நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. இதனால் உலகின் எந்த மூலையில் இருக்கும் பக்தரும் திருப்பதியில் நடக்கும் நிகழ்வுகளையும் புதிதாக செய்யப்பட்டுள்ள மாற்றங்களை அறிந்து கொள்ள முடியும். திருப்பதியை போலவே சபரிமலைக்கு சென்று பிரத்யேக டிவி சேனல் இருந்தால் உலகம் முழுவதிலும் உள்ள பக்தர்கள், குறிப்பாக சபரிமலைக்கு வர முடியாத பெண்கள் வீட்டில் இருந்தே சாமி ஐயப்பனையும் சபரிமலையில் நடக்கும் உற்சவங்களையும் சபரிமலை பற்றிய தகவல்களையும் தெரிந்து கொள்ள வசதியாக இருக்கும் என தேவசம் போர்டு நினைக்கிறது. அதேபோல் சபரிமலை சடங்குகள் குறித்து தெரியாத பக்தர்கள் புதிதாக சபரிமலைக்கு வரும் பக்தர்களுக்கு விரத முறைகளையும் சபரிமலையின் மகிமையை தெளிவுபடுத்துவதற்காகவும் இந்த ஏற்பாடு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது.
இன்னும் சில ஆண்டுகளில் சபரிமலைக்கு என்று பிரத்யேக டிவி சேனல் உருவாக்கப்படும் என திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் PS Prashanth தெரிவித்துள்ளார். இந்த சேனல் துவங்குவதற்கு இந்த துறை சார்ந்த சிலர் முன்வந்து ஆர்வம் தெரிவித்துள்ளனர். இது பற்றி விரிவான ஆலோசனைகள் நடத்தி முடித்த பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விரைவில் சபரிமலை டிவி சேனலுக்கான ஆரம்பகட்ட பணிகள் துவங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பிறகு 18ஆம் படி ஏறி சாமி தரிசனம் செய்வதுதான் வழக்கம். ஆனால் வரிசையில் காத்திருக்காமல் தனி வழியில் சென்று ஐயப்பனை தரிசனம் செய்துவிட்டு வருவதற்கு ஸ்பெஷல் பாஸ் வழங்கும் திட்டம் தற்போது சபரிமலையில் துவங்கப்பட்டுள்ளது. சபரிமலை சன்னிதானத்தை அடைவதற்கு பல வழிகள் உள்ளது. பெரும்பாலானவர்கள் பம்பை வழி பாதையிலும் சிலர் பெருவழி பாதை எனப்படும் காட்டு வழி பாதை உள்ளிட்ட பாதைகளில் சபரிமலை சன்னிதானம் வர முடியும். காட்டு வழி பாதை சிரமமானது என்பதால் அதிகமானவர்கள் சமீப காலமாக பம்பை வழியாக செல்லும் பாதையை பயன்படுத்தி வருகிறார்கள். இதனால் பாரம்பரிய முறையான காட்டு வழி பாதையில் வரும் பக்தர்களை ஊக்குவிப்பதற்காக காட்டு வழியாக சபரிமலை வரும் பக்தர்கள் வரிசையில் நிற்காமல் தனி வரிசையில் சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சமீபத்தில் அறிவித்திருந்தது. இந்நிலையில் காட்டு பாதை வழியாக வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஸ்பெஷல் தரிசன பாஸ் வழங்கும் முறையை சபரிமலை கூடுதல் மாவட்ட நீதிபதி அருண் எஸ் நாயர் டிசம்பர் 18ஆம் தேதியான நேற்று துவக்கி வைத்தார். நேற்று முதல் சபரிமலையில் இந்த சிறப்பு தரிசன பாஸ்கள் வனத்துறை சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. எருமேலியில் இருந்து பம்பை வழியாக 30 கிலோமீட்டர் காட்டுப்பாதையில் வரும் பக்தர்களுக்கு சரக்கூட்டத்தில் ஸ்பெஷல் பாஸ் வழங்கப்படுகிறது. இந்த பாஸில் புதுச்சேரி பகுதியில் சீல் வைத்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு நுழைவு பாஸ் முக்குழியில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அங்கிருந்து வலியன வட்டத்தில் சீல் வைத்து வாங்கிக் கொண்டு தரிசனத்திற்கு சென்றால் வரிசையில் காத்திருக்காமல் நேரடியாக சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு வரலாம். சபரிமலை மண்டல பூஜைக்கு இன்னும் ஒரு வாரம் மட்டுமே உள்ள நிலையில் சபரிமலை வரும் ஐயப்ப பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த சமயத்தில் வனத்துறை காட்டு வழியாக வரும் பக்தர்களுக்காக செய்துள்ள இந்த சிறப்பு ஏற்பாடு பக்தர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. இனி வரும் நாட்களில் காட்டு பாதை வழியாக சபரிமலை பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.